duclas devananda தலைமையிலான
ஊடகத்தையும் நீங்கள் அந்த விகாரை அடிக்கு போகலான்னு சொல்லி தடை செய்திருக்கான்னு தான் கேட்கிறோம். உத்தியோகபூர்வம் அதானே கேட்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் duclas devananda தலைமையிலான அணியினர் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஸ்ரீலங்கன் போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஸ்ரீலங்கன் போலீஸ், ஜாதிவாதி போலீஸ். அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே. நீதி விரோதி பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, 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 நடவடிக்கைகளுக்கு,
மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும்,
மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும்.
ஆனா மீடியாக்கள் இந்தியாவில் கொஞ்சம் இடத்தை விடுங்க.
பார்க்குற இடமெல்லாம் அண்ணன் நிற்கிறார்.
தங்களது கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்படியே நேரம் நில்லுங்க.
ஊடகத்தை நீங்க உள்ளுக்கு விடலாம் தானே தான் கேட்கிறோம். ஏன் இன்றைக்கு விடலான்னு தான் கேட்கிறேன். இப்ப இது வந்து
අද බෑ කියන්නේ අද බණ කියන හාමුදුරුවෝ කට්ටිය ගෙන හැලා බණ කියන. ඒගොල්ලෝ සිල් සමාදන් වෙලා ඉන්නේ කියන්නේ. බැරි දවසක ඇවිල්ලා ආයෙ ගන්න යන්න පුළුවන් වෙලාවට. අද බෑ. බැරි දවසක යන්න. අද සිල්දලාම බණ කියන හාමුදුරුවෝ බණ කියලා ඉන්නවා බණ අහනවා.
ஐயா ஏன் எங்களை விட மாட்டேன்னு ஏன் ஊடகத்தை உள்ளுக்கு விடுறீங்களான்னு தான் கேட்கிறேன். நீங்க ஊடகத்தை விடலாம் தானே இப்ப உள்ளுக்கு எல்லா இடத்தையும் ஊடகத்துக்கு தான் நீங்க முதலிடம் சொல்றீங்க. அப்ப ஊடகத்தை விடலாம் தானே?
අර්චනා වරේක ආමතුරු மக்கள் வர விரும்ப kajenthirakumar MP தான் ரெண்டு தடுக்கிறாருன்னு தானே டாக்டர் அர்ஜுனா காமத்துரு சொன்னது.
என்ன? ஓ ஓ இப்ப இவர் தானே இப்ப இங்க நிக்கிறேன், என்ன நிக்கிறார் சார், நிக்கிறார் தானே.
இல்ல, இங்க டாக்டர் அர்ஜுனா காமத்துரு என்ன சொன்னவர்?
ஓ நிக்கிறார் தானே சார்.
மக்கள் வர விரும்புற மக்களை இது kajenthirakumar MP நின்று தடுக்கிறாருன்னு சொன்னவர். இப்ப ஒரு தரம் தடுக்கல, நாங்க வர விரும்புறோம், விடுங்கோ.
ஓ ஜேர்னலிஸ்டையும் விடவேணான் இருக்குன்னு தான் கேட்கிறேன். ஊடகத்தையும் உள்ளுக்கு விடலான் இருக்குன்னு தான் கேட்கிறேன். இல்ல அதான் கேட்கிறேன். இப்ப ஊடகத்தையும் நீங்கள் அந்த விகாரை அடிக்கு போகலான்னு சொல்லி தடை செய்திருக்கான்னு தான் கேட்கிறோம். உத்தியோகபூர்வம் அதான் கேட்கிறோம். நீங்க சொல்லுங்க வாய் திறந்து, ஊடகத்தை நாங்க விட மாட்டோம்னு சொன்னா சொல்லுங்களேன் பப்ளிக்கா. என்னப்பா ஊடகத்துக்கு ஒரு சுதந்திரம் இல்லாம நிக்கிறோம் இல்ல பாருங்களேன். நாங்களும் வந்து உங்களை ரோட்ல நிக்கிறோம். அப்ப ஊடகத்தை விடுங்களேன். நாங்களும் சொல்றோம், முழு பேரும் இல்ல, 4-5 பேர் இருந்தாலும் விடுங்களேன், ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்கு விடுங்களேன். මීඩියාව ඇතුළට යන්න බෑ කියලා තමයි අපි අහන්නේ. ඇයි කියන්නේ අද යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද මීඩියා නම්?
යන්න බැරි බණ කියනවා.
ඇයි අද නෑ අපි දැන් බණ කරන එක අපි නතර කරන්න අපි යන්නේ නෑ.
ඒගොල්ලෝ අද ඕනේ නෑ. ඒගොල්ලෝ කරදරයක් ඒක.
ඈ නෑ බණ කරන එක අපි නතර කරන්න යන්නේ නෑනේ. අපි ගිහලා බලලානේ යන්නේ.
වෙන දවසක එන්න බලන්න. වෙන දවසක එන්න බලන්න.
வேற ஒரு நாள் பெட்ரோல் அடிச்சு விடுங்க.
වෙන දවසක එන්න බලන්න. ඕන වෙලාවක පුළුවන්. අපි ඉන්න ඔයා ඕනේ නෑ. අපි නෑ වෙන දවසක වෙන. අපි දාලා තියෙන ආමයා වෙන දවසක එන්න බලන්න යන්න ඕනේ.
அடுத்த நாள் வர்ற பெட்ரோல் இல்ல செலவா? මොකද
අද යන්නේ නැතුව ඕන දවසක අපි නෑනේ වෙන දවසක.
නීතියක් නෑනේ. මීඩියාට නීතියක් නැතුව තියෙන්නේ නේ ලංකාවේ. යන්න බැරුව නෑ තියෙන්නේ දැන්. දැන් අපිට යන්න දෙන්නකෝ. අපි 4 දෙනෙක් හරි 5 දෙනෙක් හරි ගිහලා බලලා එන්නම් කියලා අපි කියන්නේ.
වෙන දවසක එන්නකෝ. හෙට එන්නකෝ.
ඔව්.
හෙට එන්නකෝ. හෙට එන්නකෝ.
පෝස්ට් ඕඩර් තියෙනවද? ජර්නලිස්ට් ඇතුළට යන්න බෑ කියලා තියෙනවද? කෝච් නෑ අර කටියට මීඩියා කටියට තියෙනවද? නෑනේ.
මීඩියා ඉන්නේ අද යන්නේ නෑ කවුරු.
නෑ මේ නෑ මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද කියලා අහන්නේ.
යන්න දෙන්නේ නෑ මීඩියා නෙවෙයි.
නෑ පෙන්නන්නකෝ චුට්ටක් අපිට. මීඩියා නේ කියලා අපි අහන්නේ.
අපිට ඕඩර්ස් දීලා තියෙන. එහෙම ඕඩර්ස්
පෙන්නන්න දැන් පෙන්නන්න යා. පෙන්නන්න බොරු කියන්න එපා සර්. නෑ පෙන්නන්නකෝ අපිට චුට්ටක්. මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරනවා නේ ඔයගොල්ලෝ. මොකද්ද අප්පා මේක? නෑ මේක
හෙට එන්න ඕට ඇවිල්ලා බලන්න.
නෑ අපිට පෙන්නන්නකෝ චුට්ටක්. කෝට් ඕඩර් අපිට පෙන්නන්නකෝ.
මම හෙට අරන් එන්න.
හෙටද? හෙට අපි බලන්න බෑනේ. අපි අදනේ අහන්නේ අපි. මොකද්ද මේක? මීඩියා එකට ඇතුළට බෑ යන්න කියලා තහනම් කරලා තියෙනවා නම් මේක මොකද්ද? අපිට මම යන්න දෙන්නේ නැත්නම් මිනිස්සුන්ට කොහොමද ඔයගොල්ලෝ යන්න දෙන්නේ යන්නේ?
நீதியை உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை தந்திருக்கு. மீடியா உள்ளுக்கு போறதுக்கு உங்களுக்கு சகல அனுமதியும் இருக்கு. நீங்க என்ன விகாரி அடிக்க போறீங்க?
தயவு செய்து இங்க சந்திரசேகரன் ஒரு ஆள் இருக்காரு, சொல்லுங்க.
உங்களுக்கு பாருங்க, இன்றைக்கு நடக்கிற ஒடுக்குமுறை. உங்களுக்கு ஒரு அடையாள அட்டையை கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் தந்திருக்கு, அரசாங்க தகவல் திணைக்களம். உங்களுக்கு எங்கேயும் நீதி சேகரிக்க முடியும். இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு செய்தியை சேகரிக்க முடியும். உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இந்த அடையாள அட்டையை தந்திருந்தா உங்களை உள்ளுக்கு போக விட இல்லையா நிர்வாகம் என்று சொல்லிக்கொண்டு நெல்லியடியினுடைய இந்த OIC இருக்கிறார். அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை போலீஸ் நிலையங்களுக்கு இருக்கிற அந்த சட்டத்தை அவர் தனக்கு கையில பாவிக்கிறார். கையில் எடுத்து உங்களை அனுமதிக்க முடியாத இடத்துல தான் இந்த மக்கள் நின்று போராடுறோம். தயவு செய்து மன்றாட்டமாக இருக்கிறோம், இந்த செய்திகளை கொண்டு சேருங்க.
இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபி பிரதான நபர் சந்திரசேகரன் ரைட், இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க. அவங்களோட வேற எந்த இதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியமற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்களோட கையில. ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. அதிகார துஷ்பிரயோகம் தான் நீங்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசென்ட் பண்ற 4 பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த 4 வெங்காயங்கள்ட்ட எங்க இருங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியான். எங்க கண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படணும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கோம் நாங்க. இதன் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள் இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள எம்பி மாரை கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சாலும் இந்த விசர் கூத்துகளை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கின்ற இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் எங்களுக்கு வேலை செய்தா அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் அவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டணுமா? இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்குள்ள போய் நான் ஒரு விகாரையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமா கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கிறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். சோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெரலிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெரலி கூட்டங்கள்ட்ட காணைகளை இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். ஏனென்றா இது ஒரு இனி இல்லைன்ற மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகமும். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கொடுங்க. நன்றி.
அதிகாரம் தொடங்க நாங்கள் போராட்டம் இல்லாம எங்கள்ட சட்டபூர்வமான நடவடிக்கை, சட்டபூர்வமான கோர்ட்ஸுக்கு ஒன்றும் போடவே இல்லை. அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்க நிறுவனங்கள், ஜனாதிபதி கூட கடிதம் எழுதியிருந்தாங்க, எங்களோட காணிகள் கட்டப்படுது, அத்துமுறை கட்டப்படுது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும், மக்களோட காணி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அந்த நடவடிக்கை எடுக்காம விட்டதன் காரணமாக தான் போராட்டம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில அரசியல் கட்சிகளின் ஆதரவுகளும் இருந்தது. தொடர்ந்து அவை ஆதரவு தந்து கொண்டு இருக்கணும்.
மற்ற கடந்த இந்த மெயின் பிரச்சனை இன்றைக்கு தொடங்கின காரணம் வந்து கடந்த டிசிசி மீட்டிங்ல வந்து 2-3 மாற்று கருத்துக்களை தெரிவித்தவாடியா அந்த நேரத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருந்தவர். அது ஒரு முக்கியமான மீட்டிங். நாங்கள் வந்து அந்த நேரம் ஒரு முடிவு அவற்றை வாயால வந்து எட்டப்படும் என்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர் இருக்கப்பட்ட நேரத்தில் 2-3 பேர்ட்ட முரண்பாட்ட கருத்துக்களால் அந்த விடயம் வந்து அதில் கைவிடப்பட்டது. கைவிடப்பட்டது ஒரு காரணம், அது நல்ல காரணமாக இருக்கலாம். அதெல்லாம் இவ்வளவு எழுச்சி வந்து இன்றைக்கு வந்திருக்குது. எழுச்சி வந்து வந்திருக்கு. இந்த மக்கள் வந்து இவ்வளவு சப்போர்ட் தர்றதுங்களுக்கு இது இந்த இதோட வந்து ஒரு முடிவு வரணும். எங்கண்ட காணி கணவர் சொல்லி நம்ம வந்து மாட்டு காணி இது கட்டப்பட்டாச்சு, இது உடைக்க இயலாது, மாட்டு காணி தரணும்னு சொல்லி அந்த அந்த இதுக்கு நாங்கள் போகவே மாட்டோம். எங்கண்ட காணி எங்களுக்கு வேணும், அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த வேற வந்து அகற்றினமோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். யாரோ ஒரு 2-3 பேர் கருத்துக்கள் இடையில போட்டு ஒரு பிரச்சனை வந்தது, அதில் வாங்க கடப்பாறையோட வர சொல்லி அப்படி வந்து நாங்கள் உடைக்கிறதுக்கு யாரும் பெறப்போறதும் இல்லை, அப்படி உடைக்க போறதும் இல்லை. சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அரசாங்கம் அதை எடுக்கட்டும். பிரதேச சபை இருக்குது. பிரதேச சபை வந்து ஒரு மதுளை கட்டினா கூட அதை உடைக்கிறதுக்கு அப்புறப்படுத்துறதுக்காக வேண்டிய கொள்கையில வேண்டிய இதுகள் இருக்குது. அதன்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு மக்களோட காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.